அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட ஒரு vlog வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். Vlog வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Evening vlog தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சாயங்காலம் ஆனாலே ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது டீயோட தான். டீ வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரிஸ்காக வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சில விஷயங்கள் வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நினச்சி தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவே வந்து எடுக்க ஆரம்பித்தேன். நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். எனக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்திருந்தது. அதை பற்றி வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நானே வந்து எதிர்பார்க்கல நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ வந்து பாசிட்டிவாக ஒரு கமெண்ட் கொடுப்பீங்க அப்படின்ட்டு. நான் வந்து ஒரு எமோஷ்னலாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். எனக்கு நிஜமாக வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நிறையா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விலாகு இதுலலாம் வந்து நெகட்டிவ் கமெண்ட் வரும். ஆனால் ஸ்டிச்சிங் வீடியோ, அதாவது ஸ்டிச்சிங் விலாகு இந்த மாதிரினா வந்து நமக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராது. அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு மோட்டிவேஷனாக ஒரு வீடியோ போடுறோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதை வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் நீங்கள் என்னோடய சிஸ்டராக என்னோடய ரிலேட்டிவ் கூட அந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க இந்த காலத்தில். ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வந்து இவ்வளோ ஒரு நல்ல நல்ல சிஸ்டர்ஸ் வந்து நம்ம சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சொல்லப்போனால் நான் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டு. அதை நினச்சி வந்து எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வர்றது சோசியல் மீடியா அப்படிங்கிறதுனால நமக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். பட் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு. சரி வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ்னால எனக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்குது. இது மாதிரியே வந்து இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பி தான் வந்து நான் அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் வந்து பிஸியாக ஒர்க்கு போயிட்டு இருக்குது. அதனால தான் வந்து என்னால் வீடியோ வந்து கொடுக்க முடியல. நான் வந்து இன்ஷால்லா வந்து ப்ளவுஸ் கட்டிங், ஸ்டிச்சிங் வீடியோ அதெல்லாம் வந்து போடலான்ட்டு இருக்கேன். நம்ம வந்து நிறையா வீடியோ வந்து blouse cutting video, stitching video வந்து நிறையா போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் நம்ம சேனல் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர் கூட ரொம்ப ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் நானுமே வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஏன்னா நானுமே வந்து நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டிருப்பேன் கேட்டிருக்கேன் இது வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து கட் பண்ணுறது எனக்கு சுத்தமாக புரியாது.
ஒரு சில வீடியோ பார்த்து எனக்கு வந்து புரிஞ்சிருக்கு. அதனால் அதே மாதிரியே உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஈவினிங் வந்து டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு சாப்பாடுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஆப்ப மாவு தான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சுத்தமாக காலியாக போச்சு. அதுவுமே வந்து அரைக்கிறதுக்காக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு வந்து கொஞ்சமாக சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு ஆப்பம் வந்து சுட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் அன்றைக்கி வந்து மெனு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இல்லை அப்படின்னாலே நமக்கு ஏதோ இல்லாத மாதிரியே ஃபீல் ஆகும். மொதல் நாளே வந்து முடிஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அரைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது லைட்டாக வந்து நான் ஆயில் சேர்த்துட்டு வந்து அரைச்சிக்குவேன். அப்போ தான் வந்து அந்த கலர் வந்து எதுவுமே மாறாமல் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரைச்சோம் அப்படின்னா அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ஒரு நல்ல பியூர் ஒயிட் கலர் மாதிரி ஒரு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதே தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா வேறு கலரில் இருக்கும். இந்த கலர் வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணுற வரைக்குமே நல்லா அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாலும் இந்த பாட்டில் நிறையா தான் வரும். அதுக்கு அதிகமாக வரவே வராது. கால் கிலோ வந்து இஞ்சினா கால் கிலோ பூண்டு வந்து சேர்த்து அரைச்சிக்குவேன். கரெக்டாக ஒரு பாட்டில் வரும். அதுக்கப்புறம் வந்து சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா நான் கிரேவி பண்ணுறதுக்கு நான் பெரட்டியை வச்சுட்டேன். மசாலா பெரட்டி வச்சுருந்தேன், நல்லா வந்து ஊறி வரட்டும்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதனால அது மட்டும் சேர்த்துக்கல. லாஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு அதையுமே சேர்த்து கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம் சொல்லி ஊற வச்சுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துருந்தேன், தயிர், அடுத்து வந்து உப்பு சேர்த்துருந்தேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம நார்மலாக வந்து கறியை அப்படியே வந்து போட்டு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மசாலாவில் ஊற வச்சு போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த பொரிச்ச கறி சாப்பிட்ட ஒரு ஃப்ளேவரில் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஹோ ஓஹோன்னு சமைக்க தெரிட்டாலும் நானும் ஓரளவுக்கு வந்து நான்வெஜ் நல்லாவே எனக்கு சமைக்க வந்துடும். வெஜ்ஜு விட நான்வெஜ் வந்து எனக்கு சமைக்கிறதுக்கு நல்லா வரும். அது மாதிரி வெரைட்டி ரைஸ் இதெல்லாம் வந்து நல்லா பண்ணிடுவேன். ஆனால் ஒரே ஒரு சாம் சாம்பார் மட்டும் வைக்கிறதுக்கு என்னன்னு தெரில, எனக்கு இவ்வளோ நாளாக வரவே செய்யாது. எப்படி தான் வச்சாலும் அது வந்து கெட்டியாகவே ஆயிரும். அது எப்படின்னே தெரியல. நானும் வந்து பல மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் சாம்பார் மட்டும் எனக்கு சரியாகவே வராது. நான்வெஜ் வந்து நல்லா வச்சுருவேன். ஏதோதோ வந்து உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கேன். அடுத்து வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நம்ம கிரேவினாலே கொஞ்சம் நார்மலாக விட கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்தா தான் அந்த கிரேவி வந்து நல்லா வரும். அந்த மசாலாவுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சமாக வந்து இலை சேர்த்துக்கிட்டேன், பிரியாணி இலை. அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்து ஒரு பொன்னிறமாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
அது வதங்குற கேப்பில் பார்த்தீங்கன்னா, நான் ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் எதுவுமே கலக்காம தான் வச்சுருந்தேன். தேங்காவே வந்து ஃபஸ்ட்டு இல்லை. முதலாம் வந்து தேங்காய் அப்படியே நிறைய எங்கள் வீட்டில் என்ன எப்போ பார்த்தாலும் தேங்காய் மரத்துலேருந்து விழுந்துகிட்டே இருக்கும். அப்போல்லாம் வந்து தேங்காவோட அருமையே தெரியாது. ஆனால் இப்போ வெட்டுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது தென்னை மரத்தோட அருமை எல்லாமே. என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, இப்போ ரொம்ப ஆட்டம் போட்டு இந்த மரத்தை வந்து வெட்டுற பாரு, நீ தேங்காய்க்கு ரொம்ப கஷ்டப்படுவ, எதுக்கெடுத்தாலும் வந்து தேங்காயில் தான் நான் சமைச்சிட்டே கிடப்பேன், என்ன ரெசிபி எடுத்தாலும் அதில் தேங்காய் இல்லாத சமையலே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி வைக்கிறது கூட எங்கள் வீட்டில் தேங்காய் இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மூணு தென்னை மரம் இருந்தது. பின்னாடி வீட்டுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்கிறதுனால அதை வந்து வெட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அதனால் வந்து வெட்டிட்டேன். வெட்டும் போது பார்த்தீங்கன்னா சும்மா வெட்டலை, அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வேற வெட்டினேன். அதுவே வந்து என் ஹஸ்பண்டுக்கு சரியான கோவம். வெட்ட வேணாம் வெட்ட வேணான்னு சொல்லி வெட்டிட்டேல. பின்னாடி வீட்டில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது எப்போ பார்த்தாலும் விழுந்துகிட்டே இருக்கிறனால அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது. அத்தா தான் சொன்னாங்க, சரி கொஞ்ச நாளில் நம்ம தோப்பில் வந்து காய்ச்சிரும், அதனால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வெட்டியாச்சு. இப்போ வந்து தேங்காய் இல்லாத சமையலாக தான் இருக்குது. யார்ட்டையாச்சும் ஓசி வாங்கலான்னு பார்த்தா சுற்று முற்றும் யார்கிட்டையுமே தேங்காய் கிடையாது. எல்லாருமே சாச்சி வீட்டில் வெட்டிட்டாங்க, அம்மா வீட்டில் வெட்டிட்டாங்க, எங்கள் வீட்லேயும் தென்னை மரம் இல்லை. ஃபுல்லாகவே வந்து வெட்டி முடிச்சாச்சு. கடையில் போய் வந்து கேட்டாலும் அவ்வளோ விலையா இருக்குது. நம்ம சொல்லப்போனால் எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் தேங்காய்லாம் கடையில் வாங்கினதே கிடையாது. கடையில் போய் நான் விலை கேட்டுட்டு நான் அப்படியே ஓடி வந்துட்டேன், வாங்கலை, நான் ஊருக்குள்ளேயே யார்ட்டையாச்சும் வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் வந்து தோப்பில் மொத்தமாக சொல்லிட்டோம் அப்படின்னா வந்து வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் வாங்கிக்கிறேன். ஒரு வழியாக வந்து கிரேவி வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி நம்ம ஊற வச்சுருந்த கறி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து பிரியாணியோ இந்த மாதிரி ஏதாவது கிரேவி ஐட்டம் குழம்பு இதெல்லாம் பண்ணும்போது, அதாவது நான்வெஜ் பண்ணும்போது சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி சேர்த்தாச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதையுமே வந்து சேர்த்துட்டு மூடி போட்டு வந்து மூடி வச்சாச்சு. நார்மலாக சமைக்கும் போது ஒரு அரை மணி நேரத்தில் சமைக்கிற சமையல் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்து சமைச்சோம் அப்படின்னா எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுது. அது எப்படின்னே தெரியல. சரி, கறியை வந்து அந்த இடத்துல மாற்றி வச்சுட்டு அடுத்து வந்து ஆப்பம் வந்து சுடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹாட் பாக்ஸில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நைட்டு சாப்பிட்ற வரைக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஆப்பம் சட்டி பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் அந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நான்ஸ்டிக் நம்ம வந்து வாங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது வந்து உடம்புக்கும் நல்லது கிடையாது. வாங்கும்போது நல்லா அந்த கோட்டிங் ஃபுல்லாகவே இருக்கும். கொஞ்ச நாள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நடுவில் நடுவில் அந்த மேலே இருக்கிற அந்த பிளாக் கலர் கோட்டிங் எங்கே போகுதுன்னே தெரியல. அப்புறம் அதை யோசிச்சு பார்த்தா எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகுது. இந்த மாதிரி வந்து இரும்பு சட்டி நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப வருஷ காலத்துக்கு அப்படியே இருக்கும். இது வாங்கும் போது ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். என் தங்கச்சி கல்யாணத்தப்போ நான் வாங்கியிருந்தேன். ஒரு ஆறு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு இப்போது.
வாங்கின புதுசுலலாம் வந்து ஆப்பம் வராது. நான் வந்து சாம்பார் தாளிக்கிறது, அடுத்து முட்டை பொரிக்கிறது, இந்த மாதிரி சட்னிலாம் தாளிக்கும் போது இந்த சட்டியில் தான் வந்து தாளித்து தாளித்து வந்து ஊற்றுவேன். அப்போ வந்து அந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த சட்டி வந்து பழகிரும். இப்போ ஆப்பம் சுடுறதுக்கு பாருங்களேன், நான்ஸ்டிக் மாதிரியே வந்து சூப்பராக வரும். நான்ஸ்டிக்கு கூட இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக வராது அந்த ஆப்பத்தில். சுற்றிலும் இது இந்த இரும்பு சட்டி வந்து நல்லா மொறுமொறுப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து உள்ளவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இரும்பு சட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உடம்புக்கும் நல்லது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். நம்ம வந்து அதை துருப்பிடிக்காமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, நான் சுட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சுருவேன். நம்ம தண்ணியில் போட்டு கழுவிட்டு வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடணும். திருப்பி யூஸ் பண்ணும்போது நம்ம எப்போதும் போல் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஆப்பமே வந்து சுட்டு முடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆப்பம் இருந்தால் போதும், அதுவே வந்து ஜாஸ்தி தான். சுட்டு முடிச்சுட்டு கையோட வந்து கிச்சன் அடுப்பு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி விட்டால் தான், இல்லைன்னா வந்து நச நசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வேலை பெண்டிங் இருந்தாப்புலேயே எனக்கு இருக்கும். அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்ச பாத்திரம் எல்லாத்தையுமே ஒதுங்க எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இனி வந்து வேலை கிடையாது. இது இந்த விலாக் எடுத்தது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தான். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெஸ்ட்டு தான். பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து டியூஷனுக்கு எதுவும் போக மாட்டாங்க, லீவ் விட்ருவாங்க டியூஷனுக்கும். கொஞ்ச நேரம் வந்து வெளியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு முன்னாடி பிள்ளை வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அம்மா வீடு பார்த்திங்கன்னா என் வீட்டுக்கு பக்கத்தில் தான். என் வீடு அடுத்த வீடு தான் அம்மா வீடு. சரி, கொஞ்ச நேரம் வந்து பிள்ளைங்களை வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து அம்மா வீட்டு வாசலில் வந்து உக்காந்துருந்தோம். சனிக்கிழமை ஆனால் தான் பிள்ளைங்கள்லாம் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. மற்ற நாள்லாம் ஒரு பிள்ளை வந்து பார்க்க முடியாது. அவங்கவுங்க டியூஷன் போகிறது, வந்து சாப்பிட்றது, தூங்குறது அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஃபுல்லாக வந்து தெருவில் நிறைய விளையாடுவாங்க. நல்லாயிருக்கும். இது கிராமம் அப்படின்னால நிறைய வந்து பிள்ளைங்க விளாட்ல விளாடுவாங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பசங்க தான் வந்து ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தான். என் தம்பி பையன் வந்து அவங்கள விளையாட விடாமல் அங்கிட்டு இங்கிட்டும் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தான். அவனை பார்க்கும்போதே வந்து சிரிப்பாக தான் இருக்கும். அங்கே ஏதாவது பேசிட்டு வம்பிழுத்துட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். பசங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் விளாண்டாங்க. கரெக்டாக வந்து இசா பாங்கு சொல்லவும் அவங்களுமே வந்து தொழுகிறதுக்காக கிளம்பிட்டாங்க. தம்பி பையனுமே பார்த்திங்கன்னா பாங்கு சொன்னால் போதும் அத்தாவோட வந்து பள்ளிக்கு வந்து கிளம்பிடுவான். அங்கே போய் தொழலாம் மாட்டான். ஆனால் போய் சேட்டை பண்ணுறது, அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறது, யாராவது தொழுதுட்டு இருந்தால் அவங்க முன்னாடி விழுந்து படுத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறதுக்காகவே ரெடியாக போயிடுவான். அத்தா வந்து சொல்லுவாள், நீ வர வேணாண்டா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். அவங்களாம் வந்து தொழுக போனதுக்கப்புறம் நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
வந்துட்டு நானுமே வந்து இசாலாம் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போல்லாம் வந்து லேட்டாக ஆயிடுது. முதல்லாம் ஒரு குளிர்காலம் அப்படின்னா வந்து சீக்கிரமே இருட்டாயிரும். இப்போ லேட்டாக தான் இருட்டாகிற மாதிரியே இருக்குது. சாப்பிட்றதுக்குமே பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கிட்ட ஆயிடுது. இசா தொழுதுட்டு வந்ததுக்கப்புறமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம், அடுத்து வந்து கறி குழம்பு வச்சுருந்தோம். கொஞ்சமாக வந்து வெங்காய குழம்பு இருந்தது, எடுத்து வந்து வச்சுருந்தோம். ஆனால் யாருமே அதை எடுத்துக்கல. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்தது. சரி கையோட இதையும் கழுவி வச்சுட்டா வந்து அடுத்த நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்ட்டு வந்து நம்ம டெய்லி ரொட்டீன் இது தான். நைட்டு வந்து கழுவி வச்சுட்டு தூங்கினா தான் நிம்மதியாக இருக்கும். எனக்கு யாச்சும் வந்து ரொம்ப சோம்பேறியாக இருக்கும்போது தான் சரி இருக்கட்டும் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து போய் படுத்துருவேன். மேக்ஸிமம் வந்து கழுவி வச்சுட்டு தூங்கினா காலையில் எந்திரிக்கும் போது நல்லா ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தான் பாத்திரம் இருந்தது. சரி அதை மட்டும் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம கழுவி வைக்காமல் அப்படியே போய் படுத்தோம் அப்படின்னா நிறைய கரப்பான்பூச்சி வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. நானுமே வந்து முக்கால்வாசி இந்த மாதிரியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவேன். ஆனாலும் வந்து எப்படியாச்சும் கரப்பான்பூச்சி எங்கேயாவது இருந்து வந்துருந்து அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், என்ன பண்ணால் வராது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், பாத்திரம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனையுமே வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே எடுத்து வைக்கிற பாத்திரம் எல்லாமே வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு கல் வந்து கடப்பாக்கல் வந்து போட்டிருப்போம். அதில் வந்து வெளியில் பெரிய பாத்திரத்தெல்லாம் வந்து வெளியில் தான் காய வச்சுக்குவேன். அந்த சைடு வந்து போட்டாச்சு. போட்டுட்டு கிச்சனுமே வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டோம்னா நல்லா பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்கும். காலையில் எந்திரிச்சு வரும்போது நமக்கு டென்ஷன் இல்லாமல் சமைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ஸ்கூல் டைம்னா வந்து பாத்திரம் இருந்தாலே வந்து காலையில் சமைக்கிற மூடே போயிடும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒம்பதரை போல் ஆயிடுச்சு. சரி வந்து கொஞ்சம் நேரம் டீ பார்த்துட்டே வந்து இதை தைக்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து தைக்கவே இல்லை, வெளியில் போகிற வேலை இருந்தனால. இது டேபிளில் இருக்கிறது எல்லாமே வந்து காலர் வச்சு ரெடியாக வச்சுருந்தேன். சேரில் இருக்கிறது எதுவுமே வந்து இன்னும் காலர் வைக்கல. நூல் பார்த்திங்கன்னா வந்துட்டே இருக்குது, என்னன்னே தெரியல. அடிக்கடி நூல் கட் ஆகுது. இந்த இந்த நூலுக்கு மட்டும் அப்படி தான் கட் ஆகுது. சரி கோன் வந்து வாங்கிட்டு வந்து அதையாச்சும் மாட்டி பார்க்கலான்ட்டு அதுதான் வந்து இன்றைக்கி கோன் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி பெரிய கோனில் வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா வந்து நூல் வந்து கட் ஆகாது. சரின்னு சொல்லிட்டு நான் கோன் வந்து வாங்கிட்டு வந்து அதுலேயுமே வந்து தைச்சி பார்த்தேன்.
தச்சு ஒரு ஒன் செகண்ட் ரெண்டு செகண்ட்லேயே அந்த அந்த போயிடுது. நூல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுது. பாருங்கள், லைட்டாக தான் வந்து தைச்சேன், அதுக்குள்ளேயே மறுபடியும் கட் ஆயிடுச்சு. இப்படி கட் ஆனாலே வந்து தைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். சரி வந்து உக்காந்ததுக்கு எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு வந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சட்டை மட்டும் வந்து ஜாயின் போடாமல் இருந்தது, அதை மட்டும் வந்து ஜாயின் போட ஆரம்பிச்சிட்டேன். நூல் கட் ஆகுறதுக்கு ஏதாவது வழி இருந்தால், கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வழி இருந்தால் சொல்லுங்கள். நான் வந்து கழட்டிட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். உள்ளக்கு ஃபுல்லாக நிறையா இந்த மாதிரி குட்டி குட்டி நூல் அப்படியே ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி வந்து அடைச்சிருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணிவிட்டு. அதெல்லாம் வந்து கழட்டிட்டும் அடுத்து வந்து க்ளீன் பண்ணி பார்த்துட்டேன். ஆனாலுமே வந்து நூல் கட் ஆகுது. இதுவே வந்து ப்ளவுஸ் தைக்கிற அந்த நூல் இருக்குல்ல, அது போட்டால் வந்து கட் ஆக மாட்டேங்குது. இந்த ட்ரெஸ்ஸோட நூல் போட்டால் மட்டும் கட் ஆகுது. அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. சரி வந்து உட்காந்ததுக்கு எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த கையை மட்டும் ஜாயின் பண்ணிடலான்ட்டு அதை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தச்சிட்டு இருக்கும் போதே வந்து மனசுக்குள்ளே போய் தூங்கு தூங்குன்னு சொன்ன மாதிரியே இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ வந்து டயர்டாகவும் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. சரி லாஸ்ட்டாக வந்து தச்சு முடிச்சாச்சு. தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி வந்து காலையில் எத்தனை மணிக்கு நான் காலையில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வேறு, எப்படி வந்து தைக்கிறதுன்னு தெரியல. ஃபுல்லாகவே வந்து மிஷினில் உட்காரவே முடியாது, நமக்கு வேலை போயிட்டே இருக்கும். ஒரு அறுபது கைக்கிட்ட இருந்தது, அதை ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்க போயாச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.